சார் வணக்கம் சார். நான் லோகநாயகி பேசுறேன் சார்.
சொல்லுங்கம்மா, எங்க இருந்து பேசுறீங்க?
சார் நான் பெரம்பலூர் மாவட்டத்துல கவுல்பாளையம் அப்படின்ற ஒரு சின்ன இன்டீரியர் வில்லேஜ்ல இருந்து நான் பேசுறேன் சார்.
சரி.
சார் நான் ஒரு இருபத்தி ரெண்டு வயசுலயே சிங்கிள் பேரண்ட் ஆயிட்டேன் சார். இப்போ எனக்கு வயசு வந்து நாற்பத்தி நாலு ஆகுது.
ம்.
எனக்கு நடந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்ன அப்படின்னா, ஒரு மூணு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க.
ம். ம்.
அவங்களுக்கு எனக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது. சொந்த பந்தம் பெரிய சப்போர்ட் இல்ல.
ம்.
ஒரு போராட்டமான வாழ்க்கையோட தான் என் பசங்களெல்லாம் வளர்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல சின்ன சின்னதா எனக்கு தெரிஞ்ச பிசினஸ் எல்லாம் பண்ணி ஓரளவு கொஞ்சம் நல்லா தான் இருந்தேன்.
ம். ம். ம்.
நடுவுல என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் ஒரு நல்ல பிசினஸ் நான் பண்ணிட்டு இருக்கும்போது சடனா பெரிய லாஸ் ஆயிடுச்சு சார்.
ம்.
லாஸ் ஆகி என்னால அதுல இருந்து வெளியில வர முடியல.
ம். ம்.
அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா என்னோட உடம்பு ரொம்ப கெட்டு போயிடுச்சு. நான் எக்ஸஸ் வெயிட்ல இருந்ததுனால எனக்கு கால் வந்து நடக்க முடியாம போயிடுச்சு.
ம். ம்.
டாக்டரை போய் பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்பைனல் கார்டுல உங்களுக்கு ஒரு மேஜரா ஒரு ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்றாங்க.
ம்.
நாலரை லட்ச ரூபாய் பணம் கட்டுன்னு சொல்றாங்க.
ம்.
மூணு பெண் குழந்தைங்க, என்னை பாத்துக்கிறதுக்கும் யாரும் ஆள் இல்ல.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல பணமும் என்கிட்ட இல்ல.
ம்.
சொந்த பந்தம் எல்லாமே என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிசினஸ்ல நான் லாஸ் ஆனதுக்காக நீ எதுவும் ஃபேமிலியோட சூசைட் பண்ணி இறந்து போயிடாத, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரும்போது மன உளைச்சலோட இருக்கும்போதுதான் சார் ஹெல்த்துக்காக உங்களை பாக்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது.
ம். ம். இது எப்ப நடந்ததுமா?
ஒரு இருபது மாசத்துக்கு முன்னாடி நடந்தது சார்.
சரி.
அந்த மாதிரி நான் வந்து உங்களை பார்க்கும்போது நானும் என் ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாமே அன்ஹெல்த்தியா தான் இருந்தோம். அதை பத்தின எந்த அவேர்னஸுமே இல்லாம இருந்தது.
ம்.
என்னோட உணவு பழக்க வழக்க முறைகள் எல்லாம் மாத்தி கொடுத்ததன் மூலமா நான் ஒரு இருபத்தி
ம். இல்ல இல்ல அந்த அந்த நீங்க அந்த என்ன பார்த்தேன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா சார்.
அப்போ அந்த ப்ரோக்ராம் அந்த அந்த எஜுகேஷன் செஷன் வந்துட்டு எவ்வளவு நேரம் நடந்திருக்கும்? நீங்க எவ்வளவு நேரம் பார்த்தீங்க?
அந்த செஷன் வந்து நான் விர்ச்சுவலா தான் சார் பார்த்தேன். ஒரு ஒரு மணி நேரம் நடந்துச்சு சார்.
அதான் எவ்வளவு நேரம் பார்த்தீங்க?
ஒரு மணி நேரம் நடந்துச்சு சார்.
எவ்வளவு மூணு மணி அந்த மூணு மணி நேரமே உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே புரிஞ்சிடுச்சா? இல்ல ஏதாவது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா உங்களோட பிரச்சனைக்கு வந்துட்டு சொல்யூஷனா உங்களுக்கு வந்துட்டு ஐடியா மாதிரி கிடைச்சதா?
இல்ல சார், எனக்கு என்ன ஐடியா, நான் இருந்த மன வேதனைக்கு நீங்க சொன்ன வார்த்தை எனக்கு ரோஷம் இருக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எனக்கு அப்படியே பதிஞ்சது சார்.
ம்.
நான் ஏன்னா நிறைய
அது என்ன கரெக்டா சொல்லுங்க. அது கரெக்டா சொல்லுங்க. என்ன என்ன அந்த என்ன அந்த மூணு மணி நேரத்துல ஒரு பர்டிகுலரான ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு என்ன அப்படின்னா உங்களை ஈர்த்து இருக்கு இல்லையா?
ஆமா சார்.
அது என்ன, அது கரெக்டா சொல்லுங்க.
நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு ரோஷம் வந்து நிறைய இருக்கணும், கோபம் இருக்கணும்.
ம். ம்.
நம்மளை யாரெல்லாம் அவமானப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு வார்த்தை எனக்கு அப்படியே பதிஞ்சது சார்.
ம். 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 நான் சொன்னது. ஆ. ம்.
ஆமா சார்.
ம்.
அது பதிஞ்சது.
ம். ம்.
ஆனா ஹெல்த்துக்காக தான் உள்ள வந்திருந்தேன்.
ம்.
எனக்கு இன்கம் எதுவுமே இல்ல.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்க கூட நான் டிராவல் பண்ணும்போது எனக்கு அந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாம் பாக்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது சார்.
இது எப்போ? இல்ல நீங்க அது நீங்க அது பார்த்த உடனே உங்களோட ஹெல்த்ல வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்க ஸ்டார்ட் பண்ணது வந்துட்டு அந்த ப- ஒரு ஒரு ஐடியா வந்துட்டு என்ன அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு வந்துட்டு ம- மண்டையில வந்துட்டு ஹிட் ஆனது இல்லையா?
இது
அது ஹிட் ஆகி நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்ச பெனிஃபிட் வந்துட்டு என்ன பெனிஃபிட்ல இருந்து நீங்க உங்களோட லைஃப் ஸ்டார்ட் ஆனது?
நான் அந்த ப்ரோகிராம் பார்க்கும்போது ஃபினான்சியலா என்னோட ஹெல்த்த இம்ப்ரூவ்மென்ட் பண்ணிக்கிறதுக்கு கூட என்ட்ட பெருசா பைசா இல்ல சார். அந்த மாரி சிச்சுவேஷன்ல தான் பார்த்தேன். ஆனா அந்த ப்ரோகிராம் முடியும்போது, நான் எப்படி ஒரு ஆன்டர்பிரனர் ஆகணும் அப்படின்றதுக்கான ஒரு கான்செப்ட் எனக்கு கடைசி டைம்ல நீங்க சொல்லிக் குடுத்தீங்க.
ம்.
அது எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது சார்.
ம்.
சின்ன சின்னதா இதுக்கு முன்னாடி நான் நெறைய பிசினஸ்லாம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுல எல்லாமே நான் லாஸ் தான் சார் ஆயிருக்கேன்.
ம்.
அத எனக்கு சொல்லிக் குடுக்கறதுக்கும் ஆள் இல்ல.
ம், ம்.
அதுல எல்லாத்துலயும் நான் யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாரி தான் சார் ஒரு சிச்சுவேஷன் இருந்தது.
ம்.
ஆனா, நீங்க எனக்கு சொல்லிக் குடுத்ததுல என்னோட ஹெல்த் வந்து முதல்ல கிடைச்சது.
ம், ம், ம்.
நான் ஒரு வெல்னஸ் கோச்சா என்ன அப்கிரேட் பண்ணிட்டேன்.
ம்.
என்னோட ஹெல்த்த வந்து நான் அப்கிரேட் பண்ற அந்த ப்ராசஸ்லயே எனக்கு ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது நீங்க எனக்கு சொல்லிக் குடுத்தீங்க.
ம். ஹெல்த் என்ன உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆனது?
சார் எனக்கு இருபத்தி எட்டு கிலோ நான் பர்சனலா வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன் சார். அந்த வெயிட் லாஸ் பண்ற ப்ராசஸ்லயே
ம். நல்ல நல்ல வேள கேட்டோம்மா, இல்லாட்டி நீங்க நாளைக்கு சொல்லியிருப்பீங்க. இல்லாட்டி மூணு அஞ்சுக்கு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் சொல்லியிருப்பீங்க. பரவால்ல சொல்லுங்க. ம்.
இருபத்தி எட்டு கிலோ வெயிட் லாஸ் பண்ண ப்ராசஸ்லயே எனக்கு அந்த ஸ்பைனல் கார்ட்ல நாலரை லட்சம் ரூபாய் பே பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி பண்ணணும்னு சொன்ன டாக்டரே உங்களோட ஹெல்த் நல்லாயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல. ம்.
பர்சனலா என்னோட இம்ப்ரூவ்மெண்ட்டும் எனக்கு தெரிய ஆரம்பிச்சு சார்.
ம்.
நல்ல எனர்ஜி லெவலோட இருக்கேன்.
ம். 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 ம்.
அதுதான் சார் என்னோட ஹெல்த் பெனிஃபிட். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட நான் லேர்ன் பண்ணிட்டது, நான் என்னோட ஹெல்த், என் குழந்தைங்க எல்லாரோட ஹெல்த்தையும் அதுல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டேன் சார்.
ம். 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 ம்.
என்னோட பொண்ணு ஒரு பொண்ணு இந்த ஹெல்த்தாலவே அந்த பொண்ணுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்ததுனால, பீரியட் டைம்லலாம் அவளால வேலை செய்ய முடியாது சார்.
ம். ம்.
கல்யாணம் ஆகி போன வீட்ல இவ வேணும்னே எந்திரிச்சு வேலை செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, நானே சிங்கிள் பேரண்டா இருக்கேன். என் பொண்ண திரும்ப என் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க சார். அந்த சமயத்துல தான் நானும் உங்ககிட்ட லேர்ன் பண்ணி என்னோட ஹெல்த்த இம்ப்ரூவ்மென்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஐயய்யோ!
ஆனால் அந்த பொண்ணு அவளும் அவ- அவளோட ஹெல்த்த நல்லா இம்ப்ரூவ்மென்ட் பண்ணிட்டா சார்.
ம். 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 ம்.
அவ என்னன்னா ஒரு எட்டு வருஷமா அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தா ஒரு பீரியட் பெயின். அதுல இருந்து அவ ரெக்கவர் ஆகி, அந்த டைம்லலாம் அவளோட வேலையெல்லாம் நல்லா பண்ற அளவுக்கு அவளோட ஹெல்த் இம்ப்ரூவ்மென்ட் ஆக ஆரம்பிச்சது சார்.
ம். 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 ம்.
அந்த ஹெல்த் ஹெல்த் இம்ப்ரூவ்மென்ட் பண்ணிட்டு நான் எனக்கு வெல்னஸ் கோச் ஆயிட்டு தான் இந்த இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிக்குள்ள வர்றதுக்கான எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
ம். ஓ! வெல்னஸ் கோச்சா நீங்க வந்து இப்ப நீங்க நீங்களே பெனிஃபிட் ஆகி நீங்க வெல்னஸ் கோச்சாவும் நீங்க ஆயிட்டீங்க.
வந்ததுக்கு அப்புறம் அந்த மாரி ஆனதுக்கு ஒரு காரணமே எனக்கு எனக்கு பணம் என்னோட ஹெல்த்த இம்ப்ரூவ்மென்ட் பண்றதுக்காகவே எனக்கு ஒரு இன்கம் தேவைப்பட்டது சார். இது எனக்கு கரெக்ட்டான டூலா இருந்தது.
ம்.
அதனால நான் அதே ப்ராசஸ்லயே நான் வந்துட்டேன் சார்.
ம். இப்ப நீங்க அந்த பிரச்சனையில இருந்து நீங்க நீங்க அந்த பிரச்சனையில நீங்க இருந்தீங்க இல்லையா? ஆ?
ஆமா.
அப்ப வந்துட்டு உங்களோட இன்கம் இன்கம் பெர் மந்த் எவ்வளவு இருந்தது? ஏதாவது பண்ணி?
ஆமா சார். நான் அந்த தொழில்லாம் ஃபுல்லா லாஸ் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கடன் ஆயிட்டேன் சார். என்கிட்ட நான் அதுவரைக்கும் சேர்த்து வச்சிருந்த சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் வித்து, எல்லாருக்கும் கடன் குடுத்துட்டு, ஒரு மூணு லட்சம் ரூபாய் மட்டும் ஒரு கடையில குடுத்துட்டு, அதுல வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் வட்டி பணம் குடுப்பாங்க சார்.
ம். ம்.
அது மட்டும் தான் சார் டோட்டலா என்னோட ஃபேமிலிக்கான இன்கமே.
ம்.
அந்த மாதிரி ஒரு
ஆறாயிரம் ரூபாயில ஆறாயிரம் ரூபாயில வச்சு லைஃப்ப ரன் பண்ணிட்டு இருந்தீங்க.
அப்படிதான் சார் பட்ஜெட் போட்டு தான் சார் நான் என் குடும்பத்த ஓட்டிட்டு இருந்தேன்.
இன்னொன்னு கூடங்க, நீங்க யாராவது வந்துட்டு என்ன அப்படின்னா, எதையாவது வித்தீங்கன்னா, அத விட பெருசா வாங்கணும். அந்த மாரி இருந்தா தான் நீங்க விக்கணும்.
இல்லாததுக்கு வந்துட்டு விக்கிறது வந்துட்டு என்ன அப்படின்னா பழக்கமா இருக்கக்கூடாது. அப்புறம் அது நீங்க அப்ப என்ன பண்றது? வித்து தான் வித்தா தானே பிரச்சனை தீரும் அப்படின்னா, அது மாதிரி விக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அந்த அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுது இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். விற்கிறது ஈஸி, வாங்குறது கஷ்டம். சரி, ஆறாயிரம் ரூபாயில வச்சு லைஃபை ரன் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப இருபது மாசம் ஆகுது. இப்போ நீங்க இப்ப லாஸ்ட் மந்த் வந்துட்டு இந்த வெல்னஸ் கோச்சா நீங்க எவ்வளவு ஏர்ன் பண்ணிருக்கீங்க? ஏதாவது ஏர்ன் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
ஆமா சார். நான் லாஸ்ட் மந்த் வந்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன் சார்.
ம், ரொம்ப கம்மியா ஏர்ன் பண்ணிருக்கிறீங்களாமா இல்லையா? <laughs> ஆறாயிரம் ரூபாய் எங்க இருக்கு, தொண்ணூத்தி எட்டாயிரம் எங்க இருக்குது?
சார், இந்த வருமானம் அப்படின்றது
ஆ, சரி, ஒரு நீங்க சொல்றது வந்துட்டு ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கிறேன்னு சொல்றீங்க. அவ்வளவு காசு எப்படி செலவு பண்ணுவீங்க?
இந்த வருமானம் அப்படின்றது ஆமா சார். எனக்கு நாங்க அந்த ஆறாயிரம் ரூபாயோட பட்ஜெட்ல தான் சார் நான் செலவு வந்து அப்படிதான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு முதல்ல இன்கம் எக்ஸ்பென்சிவ் எல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லும் போது எனக்கு இன்கமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கும்.
ம்.
வெறும் அறுநூறு ரூபாய் என்னோட பேங்க்ல பணம் இல்லை அப்படின்றதுக்காக தான் சார் எனக்கு அந்த மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் இன்கம் ஏர்ன் பண்றதை சொல்லி கொடுத்துட்டு மணி மேனேஜ்மெண்ட் சொல்லி கொடுத்தீங்க சார்.
ம். ம்.
மணி மேனேஜ்மெண்ட் சொல்லி கொடுத்தீங்க.
ம்.
அதுக்கப்புறம் சேவிங்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தீங்க.
ம்.
அதையெல்லாம் ப- நான் கரெக்டா கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நான் கையில நெட் கேஷ் வச்சிருக்கேன் சார்.
ம். ம். ஓ, பரவாயில்லையம்மா. இப்போ உங்களோட கான்பிடன்ஸ் லெவல் எப்படி இருக்கு?
என்னால சொல்ல முடியல சார். இதுக்கு முன்னாடி நான் பண்ண தொழில்ல எல்லாமே நிறைய அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். யாருக்கிட்டயாவது மாசம் ஃபுல்லா ஒர்க் பண்ணுவோம் சார். ஒர்க் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் இருக்கும். கடைசியில நான் ஜீரோ தான் சார் இருப்பேன். எல்லாரையும் நான் டிபெண்ட் பண்ணி டிபெண்ட் பண்ணி இருப்பேன்.
இல்ல இல்ல, நீங்க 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 சொல்றதை வச்சு பார்க்கும்போது உங்க வாழ்க்கையில வந்துட்டு, ஏன்னா இருபத்தி ரெண்டு வயசுல சிங்கிள் பேரண்ட் அப்படின்னா உங்க வாழ்க்கையில வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் உங்க நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்திருக்கும். பரவாயில்ல. இப்ப வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன சொல்றதுங்க, உங்களுக்கு இந்த லர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய அந்த ஐடியா உங்களுக்கு கிடைச்சி அங்க இருந்து லர்னிங் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. அது மட்டும் கிடைக்காம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
என் வாழ்க்கை எப்படி ஆயிருக்குன்றது எனக்கு தெரியாது சார். மெயினா உங்ககிட்ட நான் கத்துக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் ரிலேஷன்ஷிப் தான் சார்.
ம்.
என்னோட இந்த சூழ்நிலைக்கு பக்கத்துல இருக்கவங்க அடுத்தவங்க தான் காரணம்னு நினைச்சிட்டு நான் எல்லார் மேலையும் கோவத்தோடவும் பெரிய பகையோட தான் சார் இருந்தேன்.
ம். ம். ம்.
ரிலேஷன்ஷிப் பத்தி நீங்க சொல்லி கொடுத்ததை கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் எல்லார் கூடயுமே எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்ட்டு என்னோட மருமகன்ட்ட நான் மன்னிப்பு கேட்டேன் சார். இன்னும் உங்க கூட நான் வந்து டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உண்மையான சுச்சுவேஷன் என்னன்னா, என் பெரிய நான் தனியா இருக்கேன்.
ம். ம்.
என் பெரிய பொண்ணு வந்து வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு என் வீட்டுல வந்து இருந்தா சார்.
ம்.
ஆனா உங்களோட லேர்னிங்க்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு நான் எதுவுமே சொல்லல. அவளே அவளை மாத்திட்டு அவ ஹஸ்பண்ட் கூட போய் நல்லா செட்டில்ட் ஆயிடு செட்டில்ட் ஆயிட்டு இருக்கா சார்.
ம். சூப்பர்.
உங்க இன்கம் மட்டும் இல்ல, ஹெல்த் தான் சார் ஃபர்ஸ்ட் நான் எடுத்துக்கிட்டேன் உங்க லேர்னிங்ல.
சூ சூ
எனக்கு கிடைச்ச முதல் கிஃப்ட் ஹெல்த்.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்கம். இந்த பணம் எல்லாம் வந்து இந்த ரெண்டு வருஷம் நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சா கூட எனக்கு கிடைக்காத பணம் சார்.
ம்.
எங்களை மாதிரி கிராமத்துல இருக்கவங்களுக்கு இது ஒரு கல்யாணம் பண்றதுக்கே போதுமான பணம். இதை நான் ஒன் மந்த்ல ஏர்ன் பண்ணிருக்கேன் சார். அதுக்கப்புறம் ஹாப்பி
என்ன படிச்சிருக்கீங்க என்ன படிச்சிருக்கிறீங்கம்மா நீங்க?
நான் பிளஸ் ஒன் தான் சார் படிச்சிருக்கேன். அம்மா இறந்துட்டாங்க.
ஓ!
அப்பா என்ன படிக்க வைக்கல சார்.
ம். சரி, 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 சரி. உங்களோட லேர்னிங் வந்துட்டு ரொம்ப ஆக்சலரேட் ஆனது வந்துட்டு இந்த இருபது மாசத்துல எந்த பீரியட்ல இருந்து நல்ல லேர்னிங் வந்துட்டு நிறைய நீங்க உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் எப்ப இருந்து கத்துக்க ஆரம்பிச்சீங்க?
ப்ளூ பிரிண்ட்ல இருந்தா சார் நான் கத்துக்க ஆரம்பிச்சேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸா தான் நான் கத்துக்க ஆரம்பிச்சேன்.
ம், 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 ம்.
அதுக்கு முன்னாடி இன்கம்லாம் ஏர்ன் பண்ணேன் சார். ஆனா அந்த அதுக்கு இந்த மணி மேனேஜ்மெண்ட்லாம் எனக்கு கரெக்டா தெரியாதனால அது வந்தாலும் அதை என்ன பண்றது அப்படின்லாம் தெரியாது.
ம். ம். ம்.
கரெக்டா எனக்கு ஆர்டர் படி சொல்லி கொடுத்து கூடவே எனக்கு கைட் பண்ணிட்டு இருந்ததுனால இந்த அளவு நான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கேன் சார்.
ம். ம். ஆ, சரி, சரி.
இது மாதிரி
இப்ப நீங்க இப்ப நீங்க உங்க ஊர்ல வந்து பெரம்பலூர் சொல்றீங்க. பக்கத்துல ஏதோ ஒரு கிராமம் சொல்றீங்க. இப்ப உங்கள மாரி பீப்பிள் வந்துட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா? இல்ல?
ஆமா சார்.
இப்ப நீங்க உங்களுக்கு கிடைச்சதுல வந்துட்டு என்ன அப்படின்னா, பத்துல ஒரு பங்கு ஒரு ஆரோக்கியமோ, இல்ல ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் மாப்பிள்ளை கிட்டயே போய் வந்துட்டு நீங்க மன்னிப்பு கேட்கறீங்க அப்படின்னா, அது உண்மையிலேயே வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். சரியா? அது மட்டும் இல்லாம இந்த மாரி ஒரு இன்கம் ஏர்ன் பண்றீங்க. இந்த மாரி ஒரு இன்கம்ல ஒரு பத்துல ஒரு பங்கு அந்த மாரி இருக்கக்கூடிய அந்த ஊர்ல இருக்கிற பீப்பிள் ஏர்ன் பண்றதுக்கு நீங்க உதவிகரமா இருக்கணும். சரியா? அப்படி இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களுக்கு வந்துட்டு இன்னும் வந்துட்டு மனசுல நிறைய சந்தோஷம் வரும். சரியா? சூப்பர்.
Okay sir. ரொம்ப thanks sir உங்ககிட்ட பேசுனதுல.
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி. ஓகே. இப்ப உங்க வீட்ல இருக்கிற பொண்ணுங்கலாம் என்ன அவங்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஒரு பொண்ணு அசோ வெல்னஸ் கோச்சா இருக்காங்க சார்.
உங்க பொண்ணு வெல்னஸ் கோச்சா?
ஆமா சார்.
இந்த குரூப்ல இருக்கா அந்த பொண்ணு?
அவங்க வேற லைன்ல வருவாங்க சார்.
இருக்காங்களா?
இருக்காங்க சார் என் பொண்ணு.
ஓ, வ- வர வர சொல்லுங்க. அவங்க கிட்ட கூட வந்துட்டு என்ன அப்படின்னு பேசலாமே.
Hello sir.
Hello, வணக்கம்மா. உங்க பேர் என்னம்மா?
சார் வணக்கம் சார். என்னோட நேம் ஐஸ்வர்யா சார்.
லோகநாயகி பொண்ணா?
ஆமாங்க சார்.
பெரிய பொண்ணா சின்ன பொண்ணா?
நடுப்பொண்ணு சார்.
நடு பொண்ணா? சரி சரி. ஓகே. நீங்க என்னம்மா, நீங்க உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? நீங்க ஒரு ஒரு வெல்னஸ் கோச் அப்படின்னு உங்க அம்மா சொல்றாங்க.
ஆமாங்க சார்.
சொல்லுங்க, உங்களோட லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன சொல்லுங்க. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
சார் நானும் கவுல்பாளையத்தில் தான் சார் இருக்கேன், பெரம்பலூர் மாவட்டத்தில்.
அம்மா கூட அம்மா கூட தான் இருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன வயசாகுதுமா?
Yes sir. Sir age twenty two.
இருபத்தி ரெண்டு வயசாகுது. என்ன நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி?
நான் வந்து பெங்களூரில் பிஃபார்ம் ராஜீவ்காந்தி யூனிவர்சிட்டியில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் சார்.
பரவாயில்லையே, உங்க அம்மா படிக்க வச்சிருக்கா. ம், சரி. எப்ப முடிச்சீங்க?
ஆமாம் சார்.
லாஸ்ட் டிசம்பர்ல முடிச்சேன் சார்.
பரீட்சை எல்லாமே பாஸ் பண்ணிட்டீங்களா?
ம் பண்ணிட்டேங்க சார்.
ஓ ஓகே. இப்போ அது படிச்சுட்டு நீங்க இப்போ பார்ட் டைமா வந்து நீங்க வெல்னஸ் கோச்சா இருக்கீங்களா?
இல்லைங்க சார், படிச்சுட்டு நான் ஃபைனல் இயர் படிக்கும்போதே எனக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆயிருந்தேன் சார்.
சரி.
அதுல துபாயில லைஃப் ஃபார்மான்ற இதுல எனக்கு ஜா பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருச்சு சார். ஃபைனல் இயர் ஸ்டார்டிங்லேயே எனக்கு பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருச்சு.
ம்.
முடிச்ச உடனே நான் வந்து துபாய் போறது தான் சார் இருந்துச்சு.
ம். ம்.
துபாய் போலான்னு அப்படியே ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருந்தேன்.
ம்.
ரொம்ப அம்மா வந்து கஷ்டப்பட்டு நம்மள படிக்க வச்சிருக்காங்க, நமக்கு இப்படி ஒரு வேலை கிடைச்சிருக்கு அம்மாட்ட சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருந்தேன் சார். ஃபைனல் இயர் முடிச்சுட்டு ஜாப் போகலான்னு ரெடியா இருக்கும்போது இந்த கோவிட் கோவிட் வந்ததுனால என்னால போக முடியாத சுச்சுவேஷன் சார்.
ம். ம்.
காலேஜ்ல இருந்து எந்த அப்ரோச்சும் இல்லை. நான் கான்டாக்ட் பண்ணப்போ அவங்க சொன்னாங்க ஃபார்ட்டி ஃபைவ் முன்னாடி ஏன் ஏன் எனக்கு ரொம்ப ஹாப்பினா எங்க அம்மா வந்துட்டு சிங்கிளா இருந்துட்டு எங்களுக்கு எல்லாம் பண்ணணும்னு நினைப்பாங்க சார்.
ம்.
நாங்க கேட்கறதெல்லாம் அம்மா எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னு நான் கேட்பேன். அவங்க சரிடா ஓகே வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அவங்க ஃபேஸ் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
எனக்கு அது எப்படி ஐயோ கேட்டுட்டோமே இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாது. ஆனாலும் அவங்க வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு பிடிச்சதா இருக்காது சார் அவங்க வாங்கி கொடுக்கறது. நாங்களும் அவங்கள புரிஞ்சுப்போம், ஏன்னா சிங்கிள் பேரண்டா இருக்காங்களேன்னு. ஆஹ் அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்து கொடுப்பாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோம்.
ம்.
எனக்கு எனக்கு பிடிச்சது கிடைக்கலன்ற ஒரு கஷ்டமும் இருக்கும் சார் அப்ப.
ம்.
அப்ப அப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ம்.
அப்பா நமக்கு லைஃப் ஃபார்மல்ல ஜாப்லாம் கிடைச்சிருச்சு, டுவெல் லேக்ஸ் டூ இயர்ஸ்க்கு பேக்கேஜ், ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் சார். முடிச்சுட்டு வந்து இங்க இங்க வந்து முடிச்சுட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ட்ரைனிங் போக சொன்னாங்க சார்.
ம்.
முடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்க போகலான்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் சார்.
ம். ம்.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ட்ரைனிங்காக லோக்கல்ல பெரம்பலூர்ல போனேன் சார். அங்க போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் இந்த ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி என்ன செப்பல்லாம் தூக்கி போடுமா அப்படின்னு சொன்னாங்களா.
ம். ம்.
எனக்கு அது அப்படியே ஒரு மாதிரி இன்சல்ட் ஆனிச்சு சார்.
ம்.
எங்க அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சாங்க சார். அங்க என் படிப்புக்கான என் தகுதி என் தகுதிக்கான அவங்க ஒரு மாதிரி என்னை ட்ரீட் பண்ணது என்னால் தாங்கிக்க முடியல. நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு தகுதி ம் ஆமாங்க சார்.
செருப்பு எடுத்து போட சொன்னாங்க.
செப்பல் அந்த வர பேஷண்ட்ஸோட செப்பல்லாம் அவங்க மாத்தி போட்டாங்க, அதை எடுத்து வெளியே போட சொன்னாங்களா.
விசிட்டர்ஸ். ம். ம்.
நான் படிச்ச படிப்புக்கான தகுதி இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னால ஒரே ஒரு நாள் தான் சார் போனேன்.
ம்.
போன அன்னைக்கே நான் திரும்பி வந்துட்டேன். எனக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அந்த அவமானத்தை அம்மாட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்னடா இவ்ளோ படிச்சிருக்கோம் இந்த மாதிரி ட்ரீட் பண்றாங்களே அப்படின்னு ஃபீலிங் ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகி அல்சர்லாம் ஃபார்ம் ஆயிடுச்சு சார்.
ம்.
வெளியில சொல்ல முடியல அவமானத்தை, எனக்கு கூச்சமா இருக்கு. எப்படிடா வேலைக்கு போக முடியல. அங்க அங்கேயும் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல சார்.
ம்.
அப்புறம் போக போக ஒன் மந்த் டூ மந்த் ஆனிச்சு. நமக்கு எப்படியும் காலேஜ்ல வந்துரும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்.
ம்.
டேஸ் தான் போயிட்டு இருக்கு, எந்த ரெஸ்பான்ஸுமே இல்ல.
ம்.
அம்மா வீட்டுல உட்காந்து
இது இது எப்ப ந- இது எப்ப நடந்ததுமா இது?
ஜனவரியில சார். நான் இது கம் பெரம்பலூருக்கு போனேன் சார்.
ஆறு மாசம்.
அந்த ஆ ஆ ஆ ஆ போனதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டேன்.
ஆ, ஆறு மாசத்துக்கு முன்னாடி. ஆ சரி, அப்புறம்?
நெக்ஸ்ட் டே அம்மா ஏன்னு கேட்டாங்க சார். இல்லம்மா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் என்னை அம்மா எதுவுமே கேட்கல. இல்லம்மா எனக்கு துபாயில இருந்து வந்துரும் இல்லம்மா வேலை, நான் இங்க போகலம்மா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
அம்மாவும் சரி ஓகேடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க.
ம்.
டேஸ் போயிட்டே இருக்கு.
ம்.
அம்மா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நான் யோசிப்பேன் சார், எதுக்காவது வேலைக்கு போகலாம் அப்படி இப்படின்னு யோசிப்பேன். கோவிடால வெளியே போ
எதுக்கு வே- எதுக்கு நீ- எதுக்கு வேலைக்கு போகணும்? நீங்க வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்க இந்த மாதிரி ஆயும்?
எங்க எங்களுக்கு பைசா கொஞ்சம் ப்ராப்ளம் சார். எங்களுக்குன்னு எதுவுமே இல்லை. எங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாம் இருப்பாங்க. ஆனா எங் எங்களுக்குன்னு எதுவும் செய்ய மாட்டாங்க. பார்த்துட்டே இருப்பாங்க. நாங்க நல்லா படிச்சோம்னா மட்டும் சொல்லுவாங்க, அவன் என் தம் அவ வந்து என் தம்பி பையன், என் என்னோட அக்கா அண்ணன் பையன் பொண்ணு அப்படின்லாம் சொல்லுவாங்க சார். நான் நினைச்சேன் படிச்சுட்டு படிச்சா படிச்சா ஒரு வேளை நம்மகிட்ட பேசுவாங்க, நமக்கு எல்லாம் செய்வாங்கன்னு நினைச்சுதான் சார் அப்படி பண்ணேன். என்னோட சுச்சுவேஷன் ஃபுல்லா டோட்டலா மாறிடுச்சு சார். அப்ப அப்புறமா
ஆ, நான் ஒண்ணு சொல்றேன் பாருமா பாப்பா, நீங்க வந்துட்டு ஐஸ்வர்யான்னு நினைக்கிறேன் உங்க பேரு. நமக்கு யாராவது வந்துட்டு செய்வாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்துட்டு என்ன அப்படின்னா எப்பயுமே வச்சுக்காதீங்க.
ஆமா ஆமா சார்.
நம்ம கை இருக்கு, நம்ம கால் இருக்கு, என்ன உடம்புல தெம்பு இருக்கு.
ம் ம்
நம்ம வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன சொல்றது, எக்காரணத்தை கொண்டும் யாரையும் டிபெண்ட் பண்ணி நம்ம வாழவே கூடாது. யாராவது நமக்கு பண்ணுவாங்கன்னு நினைச்சு நம்ம வாழக்கூடாது. சரியா? ஓகே, அப்புறம் என்னாச்சு?
சரிங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தான் சார் நான் வீட்லயே உக்காந்துருக்கேன். அம்மா சம் அம்மா வந்து ஒர்க் பண்றாங்க. எனக்கு சாப்பாடுலாம் போடுறாங்க. நான் சாப்பிடுறேன்.
ம்.
எனக்கு வந்து அந்த சாப்பாடு சாப்பிடுறது ஒரு திருப்தி இல்ல சார்.
ம்.
அந்த சாப்பாடு நான் சாப்பிடுறதே நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல.
ஏன்? ஏன்?
எனக்கு அவமானமா கூ எனக்கு கூச்சமா இருக்கு சார்.
ஏன் அந்த ஸ்- ஏன்?
தெரியல, படிச்சு முடிச்சிட்டோம், வேலைக்கு போகாம வீட்ல இருக்கோமேன்ற ஒரு அவமானம் சார். எனக்கு தண்டச்சோறு சாப்பிடுற மாதிரி ஒரு ஃபீலிங் சார்.
ம்.
இப்போ அவங்க படிக்க வச்சது நான் வேலைக்கு போவேன், அவங்க பார்த்துப்பேன் தான் சார்.
ம்.
அது என்னால முடியல சார். அப்புறமா வந்து உங்க அதுக்கப்புறம் உங்களை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிச்சு சார்.
அப்புறம் என்னாச்சு? ம்.
நான் ப்ளூ பிரிண்ட் அட்டன் பண்ணேன் சார்.
எ- எப்போ எப்ப அட்டன் பண்ணீங்க?
நான் மார்ச் மந்த் டென்த் அட்டன் பண்ணேன் சார். அதுல வந்து நீங்க சொன்ன ஒரு வார்த்தை வந்து problem plus solution equal to ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொன்னீங்க சார்.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொன்னீங்க, நம்ம இந்த வார்த்தை ப்ராப்ளம்ன்றதை யூஸ் பண்ணவே கூடாது, அது வந்து நம்மளோட சேலஞ்சா எடுத்துக்கணும்னு சொன்னீங்க சார்.
ம்.
நான் என்னோட ப்ராப்ளத்தை அப்படியே சேலஞ்சா மாத்தினேன் சார்.
ம்.
நம்ம ஏன் சும்மா உட்காந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் அதை என் சேலஞ்சா எடுத்துட்டு, அப்புறம் அந்த ஆண்டர்பிரினர் மைண்ட் செட்னு ஒண்ணு சொன்னீங்க.
ம்.
இவ் அந்த வார்த்தை வந்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி அச்சாணியா பதிஞ்சிருச்சு.
ம்.
நம்ம நம்ம வந்து அவங்க கிட்ட வேலைக்கு போனதுனாலதானே அவங்க நம்மள செப்பல் தூக்கி போட சொன்னாங்க, ஏன் நம்ம அவங்க கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் அந்த ஆண்டர்பிரினர் மைண்ட் செட் எனக்கு ஒரு மாதிரி ஏதோ பண்ணிடுச்சு.
ம். ம்.
அப்புறம் யோசிச்சுதான் சார் நான் இந்த வெல்னஸ் கோச் ஆப்பர்ச்சுனிட்டி இதுல இருந்ததை பார்த்து அதுல இப்ப வெல்னஸ் கோச்சா ட்ரெயின் ஆனேன் சார்.
ம். ம், ம், ம். இப்ப கிட்டத்தட்ட நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது ஒரு த்ரீ டூ ஃபோர் மந்த்ஸ் ஆகுது.
அது ஆ ஆமாங்க சார்.
இதுல என்ன அச்சீவ்மென்ட் உங்களுது என்ன சொல்ல முடியும்? நீங்க நீங்க வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன சொல்றது?
அதுல
ப்ராப்ளத்த வந்துட்டு சேலஞ்சா பார்க்கணும். ச ப்ராப்ளத்த ப்ராப்ளமா பார்க்கக்கூடாது. ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கப்புறமேட்டு ஆன்டர்பிரனரா ஆன்டர்பிரனரா நம்மள வந்துட்டு என்ன அப்படின்னா மாத்திக்கணும். இன்னொரு இடத்துல போய் இன்னொருத்தர் கீழ வேலை செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு நாள் வேலை செய்யும்போது செருப்பெடுத்து தூக்கி போட சொல்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்க இந்த வெல்னஸ் கோச்சா இப்ப ஆயிருக்கீங்கன்னு அம்மா சொன்னாங்க. நீங்க நீங்க அத எப்படி நீங்க லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க?
ஆமாங்க சார்.
அதுல வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன பெனிஃபிட்ஸ் இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
அதுல என்ன நான் வந்து என்னோட அல்சர் ப்ராப்ளம் வந்து சரியாகறதுக்கு என் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணி அதுல நீங்க சொன்ன கோல் செட்டிங்ல ஃபர்ஸ்ட் என்னோட ஹெல்த் ரொம்ப டிட்டோரியேட்டரா இருந்துச்சு சார். அதுல வந்து என் ஹெல்த்த நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன் சார்.
ம்.
என் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆக ஆக நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் என்னோட ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் தான் சார் ஷேர் பண்ணேன்.
ம். ஓ! ஓ! ஓகே, ஓகே. ஆ. ம், ம், ம்.
அதன் மூலியமா எனக்கு இந்த வெல்னஸ் மூலியமா நான் இன்கமும் ஏர்ன் பண்ணியிருக்கேன் சார். இப்போ ஒரு நல்ல ஒரு லெவல்ல இருக்கேன் சார் அதுல.
அப்படியா? ஆ.
ஆமா சார்.
அப்ப வேலைக்கு போவீங்களா?
ஆமா சார்.
போ துபாய் கூப்பிட்டாங்கன்னா போவீங்களா? போமாட்டீங்களா?
நோ சார், வெத்தல பாக்கு வச்சா கூட போமாட்டேன். எங்க போனாலும் நான் அவனுக்கு அடிமையா தான் சார் இருக்கணும்.
ம், ம், ம். அப்ப நீங்க சொல்றத கேட்டு இங்க இருக்கிறவங்க யாராவது வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க வேலைய கீலைய விட்டுறாதீங்க. வேலைக்கெல்லாம் நீங்க போங்க யாராவது.
ம்.
ஏன்னா நீங்க அத வச்சு தான் வந்துட்டு என்ன அப்படின்னா உங்களோட ஜீவாதாரம் வந்துட்டு நடக்குது. கரெக்ட்டுங்களா? அ வீட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கஞ்சி ஊத்துறது, current bill, mobile bill, petrol அடிக்கிறது எல்லாமே அதுல இருந்து தான்.
ஆமாங்க.
விட்டுறாதீங்க யாருமே. நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க என்ன வேலை செய்றீங்களோ அந்த வேலை செய்யுங்க.
ம்.
வேலை செஞ்சுட்டு நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு நீங்க லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஐடியா கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி முன்னாடி நீங்க வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்க பிரசன்டபிளா நீங்க இருக்கணும்.
ம்.
நீங்க இப்ப பிரசன்ஸ்ல இருக்கணும். அங்க நீங்க போய் நீங்க இருக்கணும். அதுல இருந்து கிடைக்கக்கூடியதை எடுத்துக்கிட்டு நீங்க அப்ளை பண்ண ஆரம்பிச்சு ஸ்லோவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்துட்டு ஆண்டர்பிரினரா உங்களோட லைஃபை வந்துட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒன்ஸ் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப போய் இப்ப பாருங்க, ஆஹ் லோகநாயகியோட ப்ராப்ளம் வந்துட்டு என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா மாறினது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணோட ப்ராப்ளத்துக்கும் அவங்க ஆப்பர்ச்சுனிட்டியா மாறி இருக்காங்க. ஏன்னா அம்மா கண்ணு முன்னாடி வந்துட்டு என்ன அப்படின்னா பொ- பொண்ணு வந்துட்டு அம்மா கண்ணு முன்னாடி வந்துட்டு என்ன அப்படின்னா ஆஹ் பாக்குறாங்க. ஒரு சிங்கிள் மதர் எவ்வளவு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது பாருங்க, இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுக்கு அந்த வீட்டுல வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்கு. அது வந்துட்டு என்ன அப்படின்னா உண்மையிலேயே நல்ல விஷயம் இது. நான் இப்ப இந்த காலத்து குழந்தைங்க கிட்ட நான் பாக்குறது வந்துட்டு என்ன அப்படின்னா சுயமரியாதை வந்துட்டு ரொம்ப அதிகமா பாக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எந்த எந்த ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு சுயமரியாதை இல்லையோ அந்த அவங்களுக்கு வந்துட்டு லைஃப்ல மேல வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்துட்டு சுத்தமா கிடையாது. லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்காது. இந்த அண்ணன் கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு பொழப்ப நடத்துறது, அப்பா கிட்ட வந்துட்டு பணம் வாங்கி பொழப்ப நடத்துறது, அண்ணன் தம்பிங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இஎம்ஐ வாங்கி பொழப்ப நடத்துறது, மாமனார் கிட்ட போயிட்டு மருமகன் வந்துட்டு என்ன அப்படின்னா பணத்தை வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா லைஃப்ல ஒரு மில்லி மீட்டர் கூட மேல போக மாட்டோம்.
அப்ப நம்ம லைஃப்ல வந்துட்டு என்ன அப்படின்னா மேல வரணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். ஓகேம்மா, சூப்பர், கங்க்ராச்சுலேஷன். நல்லா இப்ப நல்லா சிறப்பா வரணுமா.
சார் இன்னொன்னு சார், நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது அம்மா கிட்ட, அம்மா நான் ஊருக்கு வரணும், எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு விடுவீங்களா அப்படின்னு கேட்பேன் சார்.
ம், சொல்லுங்க. ஆ.
ஒவ்வொரு டைமும் என் பேங்க்ல வந்து பைசாவே இருக்காது சார் அக்கௌண்ட்ல. எப்பயாவது வரணும் போகணும்னு அம்மாட்ட கேட்பேன் சார்.
ம்.
அவங்க இருக்கப்ப எனக்கு போட்டு விடுவாங்க. நான் வந்து ஊருக்கு வரணும்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடணும் சார். அப்பதான் அவங்க ரெடி பண்ணி போடுவாங்க. ஆனா இப்ப என் அக்கௌண்ட்ல எழுபதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் பைசா இருக்கு சார்.
ம். அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. எனக்கு யார் கேட்டாலும் கொடுத்துறாத, பத்திரமா வச்சுக்கோ. ஆ, பத்திரமா வச்சுக்கோ, அம்மாவை நல்லா பாத்துக்கோ.
ம், சரிங்க சார். ஆ ஓகேங்க சார்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும் போதே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூப்பர்மா, கங்க்ராச்சுலேஷன், குட்.
சார் சார் அப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்கணும் சார் உங்ககிட்ட.
ஆ, எங்கிட்டயா? நல்லா சவுண்டா கேளு மறுபடியும்.
இப்ப என்ன மாதிரி ஆ சார், இப்ப என்ன மாதிரி படிச்சுட்டு தகுதியே இல்லாத வேலையில அவமானப்பட்டு இன்கம்காக கஷ்டப்படுறாங்கல்ல சார் யங்ஸ்டர்ஸ், அவங்களுக்குலாம் எப்படி சார், என்ன சார் பண்ணலாம்?
ம். ம். ஆமா. ஆ, நல்லதுதாம்மா. இப்ப உனக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன சொல்றது, நீ நல்லா படிச்சிருக்கிற, நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைச்சது. அப்புறம் ஒரு நாள் நீ வேலைக்கு போகும்போதே உனக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் வந்துட்டு என்ன அப்படின்னா உனக்கு பிடிக்காம நீ வெளியில வந்துட்ட. ஆனா உனக்கு ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, உனக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு என்ன அப்படின்னா கண்ணு முன்னாடி வந்துட்டு நீங்க பாத்தீங்க, கரெக்டா?
ஆமாங்க சார்.
அந்த மாதிரி அவங்களுக்கு பாக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்துட்டு உருவாக்கி கொடுக்கணும். அதுக்கு பெஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா பெஸ்ட் பாருங்க. இப்ப நீங்க இப்ப இந்த கிளப் ஹவுஸ்லயே நான் வந்துட்டு இந்த ரூம் வந்துட்டு ரொம்ப யூனிக்கான ரூம் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க வேணா வேற ரூம்ல வேணா நீங்க போய் பாருங்க, எனக்கு தெரியல எனக்கு. ஆனா இந்த ரூம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூனிக்கான ரூம் இது. இங்க வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன தெரியுமாங்க, மூணு விஷயங்கள் தான் நடக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா லர்னிங், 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 இது மட்டும் தான் நடக்கும். நீங்க ரூம்குள்ள வரும்போது என்ன ஒரு மனோநிலையோட நீங்க வரீங்களோ அதே மனோநிலையோட நீங்க போக முடியாது. சில நல்ல விஷயங்களை நீங்க கத்துக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் உண்டான வாய்ப்பு வந்துட்டு என்ன அப்படின்னா கிரியேட் ஆகுது. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க நம்ம எல்லாருமே உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே நம்ம எல்லாராலையுமே காப்பாற்ற முடியாது. கடவுள் வந்துட்டு என்ன அப்படின்னா எல்லாரையுமே காப்பாத்துவாரா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனா என்ன அப்படின்னா சக மனுஷனுங்க மனுஷனை சக மனுஷனுக்கு காப்பாத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் வந்துட்டு என்ன அப்படின்னா பண்ணலாம். இப்ப நீங்க என்ன பெனிஃபிட் ஆனீங்களோ இதை உங்களை மாதிரி இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்கள வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன சொல்றதுங்க, இது மாதிரி நீங்க பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் உண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. அவங்களை இந்த மாதிரி ஒரு கிளப் ஹவுஸ்ல வந்துட்டு என்ன அப்படின்னா அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லுங்க. ப்ராசஸை வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் எஜுகேஷனலா நீங்க கத்துக்கணும் அப்படின்னா என்னோட ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு நீங்க உங்களை யார் இன்வைட் பண்ணாங்களோ, யார் இன்வைட் பண்ணி நீங்க இங்க வந்தீங்களோ அவங்ககிட்ட நீங்க கேளுங்க. ப்ளூ பிரிண்ட் ப்ரோக்ராம் வந்துட்டு ஃபார் சக்சஸ் வந்துட்டு வர புதன்கிழமையில இருந்து நடக்க போகுது. அந்த ப்ரோக்ராமுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வாங்க. லைவ்ல வந்துட்டு என்ன அப்படின்னா நான் சொல்லி கொடுக்குறேன் நான், சரியாங்க? அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பீப்புள் ஆப்ஷனல் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பீப்புள் வந்துட்டு என்ன அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. வாங்க, நம்ம எல்லாருமே கத்துக்குவோம், கத்துக் கொடுப்போம். அதனால எல்லாரையுமே வந்துட்டு வாழ வைக்கிறதுக்கு உண்டான லர்னிங் அந்த லைஃப் என்ட்ரி, அதுக்குள்ள என்ட்ரி.